வணக்கம், இன்று நான் தான் அஸ்வதி நாளில் பிறந்தவர்களுக்கு பொதுவான முடிவுகள் பற்றி பேசுகிறது. இது நீ பிறந்த நேரத்தில் மற்றும் கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனம் முடிவுகளை பொறுத்து குறையும். இவர்கள் நல்லவர்கள், ஆரோக்கியமான மக்களும் கூட, கடின உழைப்பாளியும் கூட. அவர்கள் எப்பொழுதும் பெரிய காரியத்தை செய்ய முயல்வார்கள். அனைத்து விஷயங்கள் எளிதாக முடிக்க அது அவர்களின் பழக்கம். கதிரியக்க ஆற்றல், வேகம் அவற்றில் உள்ளது தெளிவாக பார்க்க முடியும். இந்த நாளில் பிறந்தவர்களுக்கு ஏதோ ஒரு யோசனை நீங்கள் உணர்ந்தால் செயல்படுத்தாமல் அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் பெற வேண்டாம். அவர்கள் மிகவும் உற்சாகமாக இருக்கிறார்கள், அறிவாளிகளும் கூட. அனைத்து விஷயங்கள் ஒரு கணத்தில் புரிந்த பிறகு புத்திசாலித்தனமாக முடிவுகள் எடுப்பதில் வல்லவர் உள்ளது. கட்டுப்படுத்தவை மிகவும் அவசியமானவை ஒன்று. அவர்களின் கோபம் கட்டுப்படுத்தவை மிகவும் அவசியமானவை ஒன்று. எதிரிகளுக்கு குறிப்பிடத்தக்கது பிரச்சனைகளை ஏற்படுத்த வேண்டும், ஏனெனில் அது முடியாது. இயற்கையாகவே அவர்கள் எப்படி கையாள வேண்டும் செய்ய அவர்களுக்கு தெரியும். மன அழுத்தத்தை பாதிக்கும் இல்லை எனில் வேறு எதற்கும் அவர்கள் கட்டுப்படுத்த முடியாது. அன்பு மற்றும் பாசத்திற்காக அவர்களை அடக்குவதற்கு மட்டுமே முடியும். அவை தோற்றத்தில் பொதுவானவை மற்றும் அமைதியான கட்டுப்படுத்தப்பட்ட தோன்றுகிறது. ஒருபோதும் விரைவான முடிவுகள் எடுக்காதவர்கள். இவை அனைத்தும் எடுக்கும் முடிவுகள் மற்றும் அது பற்றி ஆழமாக பகுப்பாய்வு முடிவு. மேலும் இவை ஏதோ ஒன்று முடிவு செய்தவுடன் அவர்களுடையது முடிவை மாறுவது எளிதல்ல. மற்றவர்களின் செல்வாக்கால் முடிவை மாற்ற வேண்டும் அவர்களின் இயல்பில் இல்லை. அவர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள்? அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். இவை அனைத்திற்கும் கூடுதலாக அவர்கள் ஒரு பெரியவர்கள், அவனும் நண்பன் என்று நிரூபிப்பார். அவர்களின் இவை அன்புக்குரியவர்களுக்கானது எதையும் செய்யும். நிலைமை எவ்வளவு கடுமையானது மாறினாலும் அவர்கள் அமைதியாகவே இருந்தனர் மற்றும் அமைந்துள்ளது கடவுளில் அவர்களுக்கு விசுவாசத்தில் பலமாக இருங்கள் செய்வார்கள். பொதுவாக பாரம்பரியமானது முறைகள் அவர்கள் அதை விரும்புகிறார்கள் மற்றும் நவீனமயமாக்கல் ஏற்றுக்கொள்கிறது. யாரோ கஷ்டப்படுகிறார்கள் அவர்கள் பார்த்தால் அவர்களுக்கு உதவுவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் முயற்சிப்பார்கள்.
தொழிற்கல்வித்துறை அவர்களுக்கு சொந்தமானது, அது நன்றாக இருக்கும் மற்றும் தத்துவம் குறிப்பாக இசை அவர்களின் கவனத்தை ஈர்க்கிறது. அவர்களுக்கு பல வழிகளில் மற்றும் வருமானம் கிடைக்கும் செய்யலாம். அவர்களின் வயது 30 வயது வரை வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்க வேண்டும் வாய்ப்புள்ளது. அவர்கள் எல்லா வர்த்தகத்திலும் ஒரு ஜாக் என கருதலாம், அதாவது பெரும்பாலும் எல்லாவற்றையும் பற்றி அவர்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கும். வேறு எதையும் போல இவை அவர்களுடையது மற்றும் குடும்பம் அன்பு. எனினும் தந்தையுடன் சில மோதல்களுக்கு வாய்ப்புள்ளது. தாய்வழி உறவினர்கள் எப்போதும் உன்னுடன் நிற்கும், மேலும் குடும்பத்திற்காக வெளியாட்களின் மற்றும் உதவிகள் எதிர்பார்க்க முடியும். அவர்களது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். பெண்களுடன் ஒப்பிடும்போது அவர்களுக்கு பெரும்பாலும் சிறுவர்களாக இருப்பார்கள் கிடைக்கும். அஸ்விதி நட்சத்திரத்துடன் தனிநபர்கள் சில நேரங்களில் கொஞ்சம் பெரியது அல்லது சட்டவிரோதமானது அல்லது நெறிமுறையற்றது செயல்பாடுகளில் ஈடுபடலாம்.
Please subscribe the channel.
Vache மற்றும் lait ஒரு Jyothisham channel.
Thank you for watching.